Hello friends, welcome to our channel. Idli, dosa, சாதம் இது எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பராக ஒரு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் எடுத்துக்கலாம். நாலு தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துடலாம். இது நல்லா பொரியட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம், அதிகமாக வேண்டாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி தேங்காவை இதோட சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விடலாம். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால சீக்கிரம் அடி பிடிச்சிக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு இந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதி வரட்டும். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு இதோட சேர்த்துடலாம். கூடவே கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பை தண்ணி குறைவாக சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக வச்சா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.